பிங்கி இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கா. ஏன்னா இன்னைக்கு கிறிஸ்மஸ். அவ காலையில இருந்தே தன்னோட அப்பா அம்மா கூட வீட்டை டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தா. பிங்கியோட அப்பா அம்மா ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப கோலாகலமா கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாடுவாங்க.
எனக்கு என்ன தோணுதுன்னா பிங்கி, கிறிஸ்மஸ்க்கு எங்கள் எல்லாரையும் விட நீ தான் ரொம்ப சந்தோஷமா இருக்க போல.
கிறிஸ்மஸ் நாள் அன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்பா. இன்னைக்கு ராத்திரி என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அப்புறம் நம்ம வீட்ல நாம ஜாலியா பார்ட்டியை கொண்டாடுவோம். ஆனா ஒவ்வொரு வருஷமும் நீங்க என்கிட்ட பொய்யும் சொல்றீங்க தெரியுமா? பிங்கி, இது ரொம்ப தப்புடா கண்ணா. உங்களுக்கே நல்லா தெரியும்ல உங்க அப்பா எப்பவும் பொய் பேச மாட்டாருன்னு.
இருக்கட்டும் விடு கனிகா, பிங்கிக்கு இப்போ 10 வயசு தானே ஆகுது. சரி, நீ என்கிட்ட சொல்லு பிங்கி, நான் உன்கிட்ட என்ன போய் சொன்னேன்?
அதான் சாண்டா ஒவ்வொரு வருஷமும் கிறிஸ்மஸ் ராத்திரி பசங்க எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுத்துட்டு போவாருன்னு. ஆனா இது வரைக்கும் நான் ஒரு சாண்டாவை கூட பார்த்ததே கிடையாது.
இல்லை பிங்கி, அந்த கிஃப்டை உன்னோட தலகாணிக்கு கீழே சாண்டா தான் வச்சுட்டு போவார். நீ தூங்கிக்கிட்டு இருப்பல்ல, அதனால தான் உன்னை அவரை எழுப்பாமல் போயிடுவார்.
நீங்க தூங்கி எழுந்ததுக்கு அப்புறமா உங்க பில்லோக்கு அடியில கிஃப்ட் இருக்கிறத நீங்க பாக்குறீங்கல்ல? இதான் விஷயம்னா இன்னைக்கு ராத்திரி முழுக்க நான் முழிச்சிட்டு இருப்பேன். இன்னைக்கு நான் சாண்டா கையில தான் பரிசு வாங்குவேன். பிங்கி சொன்னதை கேட்டு ராஜனும் கனிகாவும் சத்தம் போட்டு சிரிச்சாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அங்க ராஜனோட ஃப்ரெண்டு சார்ல்ஸ், அவரு அவங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர், அவர் தான் பையன் டேவிட்ட கூட்டிக்கிட்டு வந்தாரு. எப்படி இருக்கிற பிங்கி? டேவிட், இன்னைக்கு ராத்திரி நாம தூங்க வேண்டாம். ஆனா ஏன் பிங்கி? இந்த வருஷம் நாம ரெண்டு பேரும் சாண்டா கையில தான் கிஃப்ட் வாங்க போறோம். நீ ரொம்ப சரியா சொல்ற பிங்கி. அது மட்டும் இல்லாம அப்பா கூட சொல்லிருக்காரு, இன்னைக்கு ராத்திரி முழுக்க கிறிஸ்மஸ் பார்ட்டி நடக்கும்னு. கொஞ்ச நேரத்துல அந்த இடத்துக்கு இன்னும் நிறைய கெஸ்ட் எல்லாம் வந்தாங்க. அப்புறம் பார்ட்டி ஆரம்பிச்சது. பார்ட்டியில எல்லாரும் பார்த்தாங்க. அதாவது ஒருத்தர் சாண்டா கிளாஸோட ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அங்க பசங்களுக்கு நடுவுல சுத்திக்கிட்டு இருந்தாரு. ராஜன் அந்த மனிதரை பார்த்துட்டு தன்னோட மனைவி கன்னிகா கிட்ட சொன்னாரு,
கனிகா, அந்த சாண்டா கிளாஸ் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருக்கிற அந்த ஆள் யாரு?
இல்லைங்க, நான் ஒன்றும் அவரை இன்வைட் பண்ணல. ஒருவேளை நமக்கு தெரிஞ்சவர் யாராவது இருக்குமோ? ஒருவேளை நம்ம பசங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்றதுக்காக சாண்டா கிளாஸ் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்திருக்காரு போல இருக்கு. அந்த சாண்டாவை பார்த்துட்டு பிங்கியும் டேவிடும் அந்த சாண்டா கிட்ட போனாங்க. ஆமா, நீங்க யாரு?
நான் தான் உன்னோட சாண்டா பிங்கி.
உங்களுக்கு என் பேர் கூட தெரியுமா?
எனக்கு உன்னோட பேர் மட்டும் இல்லை, உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு இருக்கான்ல டேவிடோட பேரும் தெரியும்.
நான் உனக்காக ஒன்று கொண்டு வந்திருக்கேன்.
எனக்கு தெரியும் நீங்க எனக்கு கிஃப்ட் கொடுக்க போறீங்கன்னு.
<laughs> இந்தாங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் ஃபாரின் சாக்லேட்ஸ் கொண்டு வந்திருக்கேன்.
இப்படி சொல்லிட்டு அந்த சாண்டா ரெண்டு பசங்களையும் ரொம்ப உத்து பார்த்தாரு. கொஞ்ச நேரத்துல சாண்டாவோட முகம் ரொம்பவே பயங்கரமா மாறிடுச்சு. பிங்கியும் டேவிட்டும் ரொம்ப பயந்து போய் சத்தம் போட்டு கத்தினாங்க. அந்த சத்தம் வந்ததுமே எல்லா புறமும் இருட்டாயிடுச்சு. பார்ட்டில ஒரே குழப்பமாயிடுச்சு. ஆனா அடுத்த நிமிஷமே கரண்ட் வந்துடுச்சு. ஆனா அந்த பார்ட்டியில குழந்தைகள் எத்தனை பேர் இருந்தாங்களோ அவங்கள யாரையுமே காணோம்.
பிங்கி எங்க? பிங்கி எங்கேயும் தெரியவே இல்லையே.
அதெல்லாம் விடுங்க ராஜன், பிங்கி அலற சத்தம் எனக்கு கேட்டுச்சு. எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
பிங்கி மட்டும் இல்லை கனிகா, டேவிடும் கத்திக்கிட்டு இருந்தான். பசங்க ரெண்டு பேரும் எங்கே போயிட்டாங்க? வெறும் பிங்கியும் டேவிடும் மட்டும் இல்லை சார்ல்ஸ், நம்ம பார்ட்டிக்கு எத்தனை பசங்க வந்திருந்தாங்களோ எல்லாருமே காணாமல் போயிட்டாங்க.
மறுநாள் பசங்க காணாம போன விஷயங்கள் எல்லாமே டிவில நியூஸா வந்தது. இன்ஸ்பெக்டர் அபிமன்யு அந்த நியூஸை ரொம்ப கவனமா பாத்துக்கிட்டு இருந்தாரு. நியூஸை பார்த்துட்டு இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள் கிட்ட என்ன சொன்னாருன்னா,
எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது கான்ஸ்டபிள், இத்தனை பசங்க அப்படி எங்கே தான் போயிருப்பாங்கன்னு தெரியலையே.
சார், நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, ராஜன் வீட்டில் இருக்கிற பசங்க மட்டும் காணாமல் போகலை, அவர் பக்கத்து வீட்டு பசங்களும் காணாமல் போயிருக்காங்க.
ஆனால் இப்படி எப்படி நடக்க முடியும்? திடீர்னு இவ்வளோ பசங்க எப்படி காணாமல் போக முடியும்னு தெரியலையே.
அவங்க அப்பா அம்மா என்ன சொன்னாங்கன்னா, அந்த பசங்க கூட ஒரு சாண்டாவை அவங்க பார்த்துருக்காங்க. அந்த சாண்டா வந்து அந்த பசங்களுக்கு gift கொடுத்த உடனே அந்த பசங்க திடீர்னு எங்கே போனாங்கன்னு தெரியலையா சார்.
கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா அதிகமான பசங்க ராஜனோட வீட்டில் இருந்து தான் காணாமல் போயிருக்காங்க. இப்போ நம்ம இந்த கேஸை ரொம்பவே ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்கு. என் கூட வாங்க,
எங்கே சார்?
ராஜனோட வீட்டுக்கு போய் அவரை விசாரிக்கலாம்.
சார், விசாரிக்கும் போது நல்லா கவனமாக விசாரிங்க. ஏன்னா நீங்கள் பேசுகிறத பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்கள் ராஜன் மேலே சந்தேகப்படுற மாதிரி இருக்குது. ஆனால் ராஜனோட பொண்ணு காணாமல் போயிட்டாங்கிற விஷயத்த நீங்கள் மறந்துடாதீங்க சார். இப்போ பப்ளிக்கோட சிம்பத்தி ராஜன் மேலே தான் இருக்குது.
எனக்கு எல்லாமே தெரியும், நீ எதுவும் கவலைப்படாத. இந்த பசங்க காணாமல் போனதில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சம்மந்தம் ராஜனுக்கு இருக்கும்னு என்னோட மனசு சொல்லிக்கிட்டே இருக்கு.
ஆனால் சார், வெளியே கிளைமேட் ரொம்ப மோசமாக இருக்குது. மழை வேற பெஞ்சிக்கிட்டே இருக்குது. குளிரால் நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது சார். அதனால் நம்ம ராஜனோட வீட்டுக்கு நாளைக்கு காலையில் போகலாம்.
இல்லை, இங்கே பாருங்க கான்ஸ்டபிள், நான் இப்போவே ராஜனோட வீட்டுக்கு போய் அவனை விசாரிச்சே ஆகணும்.
இன்ஸ்பெக்டர் அபிமன்யு ஜீப்ல ஏறினாரு. ஸ்டேஷன்ல இருந்து ராஜன் வீட்டுக்கு போற வழி ஒரு காட்டு பாதையை தாண்டி தான் போகணும். திடீர்னு போற வழியில இன்ஸ்பெக்டர் அபிமன்யோட ஜீப்பு நின்னுடுச்சு.
என்னாச்சு சார்? நீங்கள் எதுக்கு ஜீப்பு நிறுத்துனீங்க?
நான் ஒன்றும் நிறுத்தலை கான்ஸ்டபிள், அது அதுவாக நின்றுடுச்சு.
சார், இந்த இடத்துல வண்டி நின்னதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது சார்.
நீங்கள் தேவையில்லாமல் உளறதை நிறுத்துங்க கான்ஸ்டபிள்.
இப்படி சொல்லிட்டு அபிமன்யு ஜீப்பை விட்டு இறங்கினாரு. அப்பதான் திடீர்னு இன்ஸ்பெக்டர் அபிமன்யுவோட பார்வை ஒரு பாழடைஞ்ச பில்டிங் மேல பட்டுது. இன்ஸ்பெக்டர் அபிமன்யு பார்த்தபோது அந்த பாழடைஞ்ச பங்களாவுக்கு மேல பாக்கிறதுக்கு சாண்டா மாதிரி இருக்கிற ஒரு ஆள் நின்னுக்கிட்டு ரொம்ப வித்தியாசமான முறையில நடனம் ஆடிக்கிட்டு இருந்தாரு.
கான்ஸ்டபிள், அங்கே மேலே பாருங்க. நான் இப்போதான் அந்த பாலடைஞ்ச பில்டிங்கோட மாடியில் ஒரு சாண்டாவை பார்த்தேன்.
என்ன பேசிகிட்டு இருக்கீங்க சார்? உங்களுக்கு இப்போல்லாம் எங்கே பார்த்தாலும் சேண்டாவாக தெரியுதா?
இங்கே பாரு, நான் சொல்கிறத நம்பு கான்ஸ்டபிள்.
இன்ஸ்பெக்டர் அபிமன்யு இப்படித்தான் சொன்னாரு. அப்பதான் சில குழந்தைகளோட சத்தம் இன்ஸ்பெக்டர் அபிமன்யு அப்புறம் அந்த கான்ஸ்டபிளோட காதுல விழுந்தது.
நம்ம அந்த பாலடைஞ்ச பில்டிங்குள்ளே போகணும்னு தோணுது. நம்மளோட காரும் இப்போ கரெக்டான இடத்துல தான் ரிப்பேர் ஆகிருக்கு. கண்டிப்பாக அந்த பசங்களாம் இந்த பில்டிங்குள்ளே தான் இருப்பாங்கன்னு தோணுது. சீக்கிரம் வா.
இப்படி சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் அபிமன்யு கான்ஸ்டபிளோட அந்த பங்களாவை நோக்கி ஓட ஆரம்பிச்சாரு. அப்பதான் திடீர்னு ஓடிக்கிட்டு இருந்த இன்ஸ்பெக்டர் அபிமன்யோட கால்கள் நின்னுச்சு. இன்ஸ்பெக்டர் அபிமன்யுவுக்கு முன்னாடி மனசை உருக்குற மாதிரி ஒரு காட்சி நடந்தது. அந்த பங்களாக்குள்ள குழந்தைங்கெல்லாம் மயக்கத்துல இருந்தாங்க. அப்புறம் ரெண்டு குழந்தைங்களோட தலைகள் உடம்ப விட்டு தனியா அந்த பாழடைஞ்ச பங்களா சுவர்ல தொங்கிக்கிட்டு இருந்தது.
சார், நான் பார்க்குற எதையும் என்னால் நம்பவே முடியல சார். இப்போ நான் பார்த்துட்டு இருக்க விஷயம் எல்லாம் உண்மைதானா?
இந்த பசங்களோட வீட்டில் எல்லாருக்கும் நீங்கள் உடனே இன்ஃபார்ம் பண்ணுங்க. அவங்களோட பசங்க எல்லாரும் கிடைச்சிட்டாங்கன்னு சொல்லுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், அந்த தலை இல்லாமல் இருக்கிற ரெண்டு பசங்களோட அம்மா அப்பா யாருன்ற விஷயத்த முதல்ல கண்டுபிடிங்க.
கொஞ்ச நேரத்துல அந்த குழந்தைங்களோட அப்பா அம்மாக்கள் அந்த பாழடைஞ்ச இடத்துக்கு வந்தாங்க. ராஜனும் சார்ல்ஸும் ரொம்ப கதறி கதறி அழுதாங்க.
என்னோட பிங்கி அப்படி யாருக்கு என்ன பாவம் தான் செஞ்சா? எதுக்காக என் பிங்கி இப்படி கொன்னுட்டாங்க? அப்புறம் என்னோட பையன் டேவிட், அவன் என்னோட ஒரே ஒரு பையன். எந்த மோசமானவன் என்னோட பையனை இவ்வளோ பயங்கரமாக கொன்னுட்டானே.
இப்படி சொல்லிட்டு அவர் இன்ஸ்பெக்டர் அபிமன்யுவை பார்த்துட்டு சொன்னாரு.
இங்கே நின்றுக்கிட்டு என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? போங்க, போய் குற்றவாளியை கண்டுபிடிங்க. அது யாராக இருந்தாலும் சரி, நான் அவனை கண்டிப்பாக உயிரோட விட மாட்டேன். நானே போய் கண்டுபிடிக்கிறேன். என் பிங்கியை கொன்னது யாருன்னு கண்டுபிடிக்கிறேன். யார் அந்த சாண்டா? என்னோட மகளை இவ்வளோ பயங்கரமாக அவன் கொன்னு இருக்கானே. இங்கே பாருங்க, இந்த விஷயத்தை உங்ககிட்ட கேட்கறது சரியான்னு எனக்கு தெரியல. ஆனால் உங்கள் பசங்களோட மரணம் சாதாரண மரணம் கிடையாது. எனக்கு எதுவும் புரியலையே. என்னோட கார் இந்த பில்டிங்க்கு முன்னாடி ஆஃப் ஆகி நின்னப்போ இந்த பில்டிங் மாடியில் ஒரு சாண்டா விசித்திரமான முறையில் டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறத நாங்கள் பார்த்தோம். நாங்கள் இந்த பழைய பில்டிங்கில் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டோம். ஆனால் அந்த சாண்டாவை பற்றி ஒரு அடையாளமும் எங்களுக்கு தெரியவே இல்லை. கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது.
பிங்கி அப்புறம் டேவிட்டோட இறுதி சடங்குகள் நடந்தது. அடுத்த நாள் ராத்திரி இன்ஸ்பெக்டர் அபிமன்யு ஸ்டேஷன்ல ஆழ்ந்த யோசனையில மூழ்கி இருந்தாரு.
என்ன விஷயம் சார்? நான் ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எதையோ ஆழ்ந்து யோசிச்சுட்டு இருக்கீங்களே.
ஒரு விஷயம் எனக்கு புரியவே மாட்டேங்குது கான்ஸ்டபிள். அது யாராக இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அது கண்டிப்பாக மனுஷன் கிடையாது.
நீங்கள் எதை பற்றி பேசுகிறீங்க சார்?
அந்த சாண்டாவை பற்றி தான். அந்த பாலடைஞ்ச பில்டிங் மாடியில் ரொம்ப பயங்கரமான உருவத்தோட விசித்திரமாக டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தானே, அவனை பற்றி தான் பேசுகிறேன். அப்புறம் அவன் திடீர்னு எப்படி மறைஞ்சு போனான்னு தெரியல.
என்னை மன்னிச்சிருங்க சார். ஆனால் நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி வேறு யார் முன்னாடியும் பேசிடாதீங்க. இல்லைன்னா ஜனங்க உங்களை பைத்தியம்னு நினைப்பாங்க.
நீ என்ன சொல்ல வரேன்னு தெரியுது, எனக்கு நல்லா புரியுது. அப்புறம் இன்னொரு விஷயமும் இருக்கு. அந்த விஷயம் என்னை போட்டு நல்லா குழப்பிக்கிட்டு இருக்கு. ராஜன் அப்புறம் சார்ல்ஸோட பசங்களை மட்டும் எதுக்கு தலையை விட்டு அந்த பில்டிங்கில் தொங்க விட்டுருக்கணும்? ஏன்னா மற்ற பசங்க எல்லாரும் மயக்கமடைஞ்ச நிலையில தானே கிடைச்சாங்க. அவங்க யாருக்கும் எந்த காயமும் ஏற்படலையே.
அதை பார்த்து நானும் ஷாக் ஆகிட்டேன் சார். அதுக்கு என்ன அர்த்தம்னா, அது யாராக இருந்தாலும் சரி, அதுக்கு சார்ல்ஸ் அப்புறம் ராஜன் கூட பகை இருக்குன்னு தோணுது.
இப்போ இதை சார்ல்ஸ் அப்புறம் ராஜன் மட்டும் தான் நம்மளுக்கு சொல்ல முடியும். வாங்க என் கூட.
சார்ல்ஸ் ராஜனோட வீட்டில் ராஜன் அப்புறம் கனிகா கூட ரொம்ப சோகத்தோட உட்காந்துருந்தாரு. அவங்க 3 பேரோட கண்கள்ல கண்ணீர் இருந்தது. அப்பதான் திடீர்னு யாரோ அவங்க வீட்டு கதவை ஓங்கி தட்டிட்டு இருந்தாங்க.
போய் பாரு. இந்த ராத்திரியில் யாரா இருக்க முடியும்?
கனிகா வீட்டு கதவை திறந்த உடனே அவளோட தொண்டையில இருந்து ஒரு பயங்கரமான அலறல் சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டுட்டு சார்ல்ஸும் ராஜனும் கதவு கிட்ட ஓடி வந்தாங்க. அவங்க கண்ணுக்கு முன்னாடி அதே சாண்டா நின்னுட்டு இருந்தாரு. ரொம்ப வித்தியாசமான சேட்டைகளை பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
நீ அதே சாண்டா தானே அன்னைக்கு கிறிஸ்மஸ் ராத்திரி அன்னைக்கு எங்களோட வீட்டுக்கு வந்திருந்தது? நான் பார்த்தேன். என்னோட பொண்ணு பிங்கி உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தா. அப்புறம் நானும் பார்த்தேன், என்னோட பையன் டேவிட் கூட உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தான். நீ யாரு?
அப்பதான் அந்த சாண்டாவோட கண்கள் பூனையோட கண்கள் மாதிரி மின்ன ஆரம்பிச்சது. ராஜன், சார்ல்ஸ் அப்புறம் கனிகா காத்துல பறந்து போய் சுவர்ல மோதினாங்க. இன்ஸ்பெக்டர் அபிமன்யு கான்ஸ்டபிளோட அந்த இடத்துக்கு வந்தாரு. அப்புறம் பிஸ்டாலை எடுத்து சாண்டாவை நோக்கி என்ன சொன்னாருன்னா,
உங்கள் கையை பின்னாடி கட்டிக்கிட்டு சரண்டர் ஆயிடுங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களால் தப்பிக்க முடியாது.
சார், உங்களுக்கு இந்த ரூமோட நிலைமை நல்லா தெரியுதுல்ல? நீங்கள் சொன்னது கரெக்டு தான். இது கண்டிப்பாக ஒரு மனுஷன் கிடையாது.
நீ உளறத முதல்ல நிறுத்து.
இன்ஸ்பெக்டர் இவ்வளவுதான் சொன்னாரு. அப்போ இன்ஸ்பெக்டரும் அந்த கான்ஸ்டபிளும் காத்துல பறந்து போய் அந்த சுவர்ல மோதி கீழே விழுந்தாங்க. அப்பதான் அந்த சாண்டாவோட முகம் கொஞ்ச நேரத்துல மெல்ல மெல்ல ஒரு வயசான ஆளா மாறினாரு. அந்த வயசான ஆளை பார்த்துட்டு சார்ல்ஸும் ராஜனும் 2 பேரும் அதிர்ச்சியில அதிர்ந்து போய் பார்த்தாங்க.
நீயா? இது எப்படி நடக்க முடியும்? நீ தான் இறந்து போய் ரொம்ப வருஷங்கள் ஆகுதே. ராஜன் சரியாக தான் சொல்கிறாரு. நீயா இருக்க முடியாது. நீ பில்டிங்லேருந்து விழுந்து செத்து போயிட்டல்ல.
அப்பதான் கொஞ்ச நேரத்துல அந்த வயசான மனிதரோட முகம் ரொம்ப பயங்கரமா மாறிடுச்சு. அப்புறம் அவரோட கண்கள்ல இருந்து ரத்தம் கொட்டிக்கிட்டு இருந்தது. அவர் பார்க்கறதுக்கு வயசான பிசாசு மாதிரி தெரிஞ்சாரு.
நீங்கள் ரெண்டு பேரும் சரியாக சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறீங்க.
இன்ஸ்பெக்டர் அபிமன்யு அப்புறம் கான்ஸ்டபிள் மயக்கத்துல இருந்தாங்க. ஆனா மயக்க நிலைமையில கூட அவங்க 2 பேருக்கும் ஒரே ஒரு காட்சி தான் தெரிஞ்சது. அப்புறம் அந்த காட்சி தான் இன்னையிலிருந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ராஜனும் சார்ல்ஸும் 20 வயசு இளைஞர்களா இருந்தாங்க.
இன்னைக்கு கிறிஸ்மஸ் பார்ட்டி ஜாலியாக இருக்க போகுது சார்ல்ஸ். சரியா சொன்னேன். நீ எப்படியும் ஜாலியாக தானே இருக்க போற. ஏன்னா இன்னைக்கு நைட் பார்ட்டியில் உன்னோட ஃப்ரெண்டு கனிக்கா வரப்போறாள். அட அங்கே பாருடா, நம்மளோட இந்த ஹை சொசைட்டி பார்ட்டியில் இந்த கிழவனை நான் ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்புறம் அங்கே பாரு, அவன் பக்கத்தில் ஒரு பொண்ணு நின்றுட்டு இருக்கால. அவன் எவ்வளோ மோசமான ட்ரெஸ் போட்டிருக்கால. அவன் நம்ம சொசைட்டியோட லெவலையே அசிங்கப்படுத்திட்டு இருக்காடா. சரி வா, அந்த கிழவன்கிட்டையும் பொண்ணுக்கிட்டையும் போய் கேட்கலாம், அவங்க எதுக்காக இங்கே வந்திருக்காங்கன்னு கேட்கலாம்.
இப்படி சொல்லிட்டு ராஜனும் சார்ல்ஸும் அந்த வயசானவர்கிட்ட போனாங்க.
உங்களோட பேர் என்ன? என்னோட பேர் மோகன்லால் தம்பி.
அதெல்லாம் சரி சரி, நீங்கள் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு தெரியாதா? இது உங்களுக்கான இடம் கிடையாது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த பெரிய ஹாலில் பார்ட்டி ஆரம்பிக்க போகுது.
இது என்னோட பேத்தி சம்கி. நாங்கள் இங்கே சுற்றிட்டு இருக்கும்போது அப்போது இந்த பசங்களை பார்த்து இவ்வளோ அடம் பிடிக்க ஆரம்பிச்சா. என்ன சொல்கிறான்னா, நானும் சாண்டா மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டுக்கணுமா, அப்போ தான் அவளும் சாண்டாவை பார்க்க முடியும்னு சொல்கிறா. நான் கேள்விப்பட்ட இந்த பார்ட்டியில் நிறைய பேர் சாண்டா ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடுவாங்களாம். கொஞ்ச நேரம் கழித்து நாங்களே இங்கேருந்து போயிடுவோம். என்னோட பேத்தியும் சாண்டாவை பார்த்து சந்தோஷப்படுவா.
அப்படின்னா உங்களோட பேத்திக்கு சாண்டாவை பார்க்க ஆசையாக இருக்கா? எனக்கு ஒரு சூப்பரான இடம் தெரியும். அங்கே இதை விட ரொம்ப பெரிய பார்ட்டி நடக்குதாம். அப்புறம் அங்கே உங்களுக்கு நிறைய விதமான கிஃப்ட்ஸும் கிடைக்கும், அதுவும் ஃப்ரீயாக.
அப்படின்னா நீங்க என்ன அங்க கூட்டிட்டு போவீங்களா?
ஆ, கண்டிப்பாக.
ராஜன் அந்த வயசான ஆளு அப்புறம் அந்த குழந்தைய தன்னோட கார்ல உட்கார வச்சு அந்த பழடைஞ்ச இடத்துக்கு கூட்டிட்டு போனாங்க.
சார், இது பழைய பில்டிங் ஆச்சே.
ஏ முட்டாள்களா, இதுதான் உங்களுக்கான சரியான இடம்.
சார், நான் ஒரு வயசான ஏழை மனுஷன். என் பேத்தியோட அம்மாவும் அப்பாவும் சில வருஷங்களுக்கு முன்னாடியே ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. எங்களை இங்கேருந்து போக விடுங்க.
அப்படின்னா சரி, அப்போ போங்க, டைரெக்டாக கீழே போங்க.
ராஜன் அந்த வயசான மனுஷரை மேலிருந்து தள்ளி விட்டான். அப்புறம் அவரு ஒரே சத்தத்தோட கீழே விழுந்து அதே இடத்துல இறந்து போயிட்டாரு.
டேய், நீ என்னடா பண்ணிட்ட?
நான் அவனை சும்மா தான் தள்ளி விட்டேன். அவன் கீழே விழுந்துருவான்னு எனக்கு எப்படி தெரியும்?
அப்பதான் சம்கி கத்திக்கிட்டே அவங்க தாத்தா கிட்ட கீழே இறங்கி ஓடினா. அப்புறம் அந்த இருட்டுல திடீர்னு அவளுடைய கால்கள் ஏதோ ஒரு கல்ல தடுக்கி நேரா கூர்மையான ஒரு கல்லு மேல போய் விழுந்தா.
வா, இங்கேருந்து போயிடலாம். நல்ல வேளை இந்த பொண்ணும் இறந்து போயிட்டா. இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் மாட்டியிருப்போம்.
அப்பதான் இன்ஸ்பெக்டரும் கான்ஸ்டபிளும் அவங்க கண்ணை திறந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் பார்த்தபோது தரையில ராஜன், சார்ல்ஸ் அப்புறம் கன்னிகாவோட தலை வெட்டப்பட்டு இருந்தது. அப்புறம் அங்க எந்த சாண்டாவையும் காணோம். அந்த வயசான ஆளோட ஆத்மா அவருக்கு நடந்த கொடுமைக்கு பழி வாங்கிடுச்சு.